ஜோதியே ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம சக்குருநாத சண்முகநாத ரித்வேரும் ஜோதி அகதி நம ஜககுருநாத சண்முகநாத வித்வேர்ன் ஜோதி அகதி சாய சிதம்பர ராமலிங்காய பரब्रம்மனே நம சிதம்பர ராமலிங்காய பரब्रம்மனே நம ஓம் ஓம் பிரமானந்த பிரமானந்த சத்குரு ஆறுமுக ஆறுமுக அரங்க அரங்க மகா மகா தேசிகாய தேசிகாய நம நம திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றேன் திருவடிகள் போற்றேன் ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் மத்திரி மகரிஷி திரு வடிகள் போற்றேன் ஓம் அனுமான் திரு வடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் போற்றேன் ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றேன் ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றேன் ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி போற்றேன் ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் வடிகள் போற்றேன் ஓம் இடைக்காடர் ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றேன் ஓம் ராமதேவர் திரு வடிகள் போற்றேன் ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அப்பையார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திரு வடிகள் ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திரு வடிகள் திருவடிகள் போற்றேன் ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கன்னி திரு வடிகள் போற்றே ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றே ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் கணராமர் திருவடிகள் போற்றி ஓம் காகபுஜண்டர் திரு வடிகள் போற்றே ஓம் காசீவர் திருவடிகள் போற்றி ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் திரு திருவடிகள் போற்றி ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குரு ராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குறும்ப சித்தர் திரு வடிகள் போற்றேன் ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் திரு திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவ வாக்கியார் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுக பிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சொருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திரு வடிகள் போற்றே ஓம் ஜமதி திரு வடிகள் போற்றே ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞானசித்தர் திரு வடிகள் போற்றி ஓம் தமாரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ி திருவடிகள் போற்றி ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்தர் திரு வடிகள் ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திரு வடிகள் ஓம் திருவள்ளுவர் திரு வடிகள் ஓம் ஓம் முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திரு வடிகள் ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திரு வடிகள் ஓம் நொண்டிச்சித்தர் திரு வடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றேன் ஓம் பரத்துவாசர் திருவடிகள் போற்றேன் ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் போற்றேம்ீசர் முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவடிகள் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பீர் முகம்மது திருவடிகள் போற்றி ஓம் புன்னாக்கீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலத்தீசர் திரு வடிகள் போற்றேன் ஓம் குளிப்பாணி சித்தர் திரு வடிகள் போற்றேன் ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றேன் ஓம் போகமகாரிஷி மகாரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் வடிகள் போற்றேன் ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றேன் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓ மாணிக்க வாசகர் திரு வடிகள் போற்றேன் ஓ மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓ மாலாங்கன் திருவடிகள் போற்றேன் ஓ முருகண்டரிஷி திருவடிகள் போற்றி ஓ முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஈ கண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மௌனச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோகச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிசி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிசி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிசி திருவடிகள் போற்றி ஓம் வரசி திருவடிகள் போற்றி ஓம் வராதிமிகை திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாசமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அரங்க தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் இந்நிலா கோடி சித்தரி திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கருவூரார் கோகநாதன் கருணையுள்ள அகத்தீசர் மூப்பான குங்கணரும் பிரம்பசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே அன்பர்கள் அனைவரும் ஆசனுடைய திருவடியை நம்முடைய வேண்டுகோள்களை சமர்ப்பணம் செய்வோம் அதோடு நம்முடைய மலேசிய நண்பர் திரு குமரன் ஜோபர்ல இருந்து அவரு தைப்பூசத்துல தொண்டு செய்து இருந்து உயிருக்கு ஒரு போராட்டமா மருத்துவமனையில் அவரும் இருக்கிறாரு அதனால அன்பர்கள் யாவரும் அவருக்காக ஒரு படத்தினை நாம அவருக்காக ஒரு பிரார்த்தனை செய்வோம் கடந்த முப்பது வருஷமா அவர் இந்த குடியிருக்காக தொண்டு செய்துட்டு இருக்காரு நாம எல்லோரும் சேர்ந்து ஒரு படத்தினை ओम सर्व ज्योतियै नमो नमः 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 ओम आनन्द अनंत महादीसीराय नमः ओम आनन्द अनंत महादीसीराय नमः ओम आनन्द مہاد <سؤال> dat hier nie aan die kliënt baie tyd gee nie. Abber hier nie nie. Gracias. Yeah. Yeah. Oi, mitcher etroda, poda,